ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் முட்டை குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, சின்ன வெங்காயம், நல்ல பழுத்த தக்காளி, தேங்காய் 2 பத்தை. இதுதான் அரவைக்கு. இதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னா, சின்ன வெங்காயம், முருங்கைக்காய். இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா வரமிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், மட்டன் மசால், அதுக்கப்புறம் வேக வச்சுருக்க முட்டை. இப்போ குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு, சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் வெங்காயமும் முருங்கைக்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஆயிலில் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சு. முருங்கைக்காயும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க மசாலாஸ், இந்த மசாலாஸ் ஆட் பண்ணோடனே அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். ஃபுல் சிம்மில் வச்சு இந்த மசாலாவை எண்ணெயில் பரட்டி விடுங்க. இந்த மசாலா எண்ணெயில் பரண்டு வந்து காயிலும் நல்லா பரண்டதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் மசாலாவை ஆட் பண்ணி அதையும் இந்த எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. ஏன்ட்டா நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி. இந்த குழம்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். திக்காக வேணும்னாலும் வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. சரி, சின்ன வெங்காயம் போட்டிருக்கனால குழம்பு கெட்டி கொடுக்கும் நல்லா. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வேகணும், அந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ இந்த முட்டையில் வந்து நான் ஒரு ஸ்லிட் போட்டிருக்கேன். ஸோ குழம்பு நல்லா கொதித்து முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் முருங்கைக்காய் நல்லா வெடித்து வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிக்கிறேன். முட்டையை ஆட் பண்ணி நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த முட்டையில் அந்த முருங்கைக்காய் ஃப்ளேவர் நல்லா ஏறிடும்.
நல்லா கொதிச்சு கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான ஒரு குழம்புங்க. இந்த குழம்பு வந்து ஒயிட் ரைஸ் கூட இட்லி, தோசை எல்லாத்தோடையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முருங்கைக்காய் ஃப்ளேவர் வந்து அந்த முட்டையில் இறங்கியிருக்குங்க. அந்த முட்டை சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.